இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, நானும் நீங்களும் எங்களோடு வாழ்பவர்களுக்காக பிறந்தவர்கள், எங்களோடு வாழ்பவர்களுக்காக பிறந்தவர்கள். எங்களோடு வாழ்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் நானும் நீங்களும் எப்பொழுதுமே பணியாளருக்குரிய மனநிலையோடு நாங்கள் வாழ வேண்டும். பணியாளருக்குரிய மனநிலையோடு நாங்கள் வாழ வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பணிவிடை புரிபவனாக, பணிவிடை புரிபவளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவன் இயேசு அழகாக சொல்லுகின்றார். தூய மத்தேயு நற்செய்தியிலே பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலாவது திருவசனத்திலே ஆண்டவன் இயேசு சொல்லுகின்றார், சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. பாருங்கள், சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. யார் எங்களுக்கு பெரியவர்? யார் எங்களுக்கு குரு? ஆண்டவர். ஆண்டவரே எங்களுக்கு குருவும் தலைவருமாக இருக்கின்றார். ஆகவே அவருடைய அன்பு பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் பணியாளர்களாக பணிபுரிய வேண்டும். பணியாளர்களாக பணிபுரிய வேண்டும். நாங்கள் செய்கின்ற பணிகளிலே தற்பெருமை கொள்ளக்கூடாது, நான் என்ற எண்ணம் கொள்ளக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, போட்டி இருக்கக்கூடாது. நல்லெண்ணம் கொண்ட நல்ல பணியாளருக்குரிய மனநிலையோடு நானும் நீங்களும் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவன் இயேசு விரும்புகின்றார். பாடசாலையிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளாக இருக்கலாம், வேலைத்தலங்களிலே பணிபுரிகின்ற வேலையாட்களாக இருக்கலாம், பணியாளர்களாக இருக்கலாம், வீட்டு தலைவர்களாக இருக்கலாம், அம்மாமாராக இருக்கலாம், அப்பாமாராக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், சமூகத்திலே தலைவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், ஏன் நாட்டிலே பெரிய தலைவராக இருக்கலாம், நாட்டிற்கு சேவை செய்கின்றவர்களாக இருக்கலாம், நாட்டை ஆளுகின்றவர்களாக இருக்கலாம். ஆனால் எல்லோருமே பணிவிடை புரிகின்றோம், பணிவிடை புரிகின்றோம் என்ற அந்த பணியாளருக்குரிய மனநிலையோடு நாங்கள் வாழும் பொழுதுதான் நாங்கள் எங்களுக்குரிய ஒரு தனித்துவத்தை, பணியாளருக்குரிய நல்ல பண்பை நாங்கள் எங்களுக்குள் உருவாக்கி கொள்ளுகின்றோம்.
இந்த பணியாளருக்குரிய நிலையிலே பட்டம், பதவி, அதிகாரம், மோகம், நான் என்ற அகங்காரம் இவைகளெல்லாம் விடுபட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட வேண்டும். ஆகவே தான் நான் சிறிய சிறிய பொறுப்புகளிலும் பெரிய பெரிய பொறுப்புகளிலும் பெரிய பெரிய அதிகாரங்களிலும் பெரிய பெரிய செயற்பாடுகளிலும் பெரிய பெரிய பதவிகளிலும் நான் இருந்தாலும் எனக்குள் பணிவு என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி சொன்னால், தாழ்மை என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி சொன்னால், தாழ்ச்சியான மனநிலை ஒன்று இல்லை என்று சொல்லி சொன்னால், நான் பணியாளருக்குரிய மனநிலையோடு நான் ஒரு பணியாளனாக பணி செய்ய முடியாது. ஆகவேதான் நல்ல பணியாளனாக, நல்ல மனநிலையோடு, நல்ல பணியாளருக்குரிய உள்ளத்தோடு நான் வாழ ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். மற்றவர்களும் வாழ அவர்களுக்காகவும் நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக பணிவுள்ள தாழ்ச்சியுள்ள நல்ல பணியாளர்களாக மாற்றம் பெற அன்னை மரியை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.